இங்க ஒரு துருதுருன்னு இருக்க ஒரு சுட்டி பொண்ணை காட்டுறாங்க. இப்போ ஒரு புதுசான ஒரு பிளேஸுக்கு வந்திருக்கா. ஒரு பனிக்கட்டி மாதிரி இருக்கு. அதுக்குள்ள என்னமோ ஒன்று ஜொலிக்குது. என்னடா அப்படி சொல்லி அந்த பனிக்கட்டையை போய் தொட்டதும் படக்குன்னு உடஞ்சிருது. இப்போ அங்கே ஒரு பாக்ஸ் இருக்கு. அந்த பாக்ஸ் தொட்டதும் ஷாக் அடிக்குது. அதுவே இப்போ தானாக ஓப்பன் ஆகுது. அதுக்குள்ள ஒரு ரிங் இருக்கு. அதை தொடலான்னு போனால் அதுவே பறந்து வந்து ஹீரோயின் கையில வந்து மாட்டிக்குது. ஐயோ என்னது அப்படி சொல்லி கழட்ட பார்க்குறா. பட் கழட்டவே முடியல. ஒருவேளை நம்ம பேய் பேலஸுக்கு வந்துட்டோமோ அப்படி சொல்லி பயந்துட்டு இந்த ரிங்கை நீங்களே கழட்டிக்கோங்க நீங்களே கழட்டிக்கோங்க அப்படி சொல்லி சாமி கும்பிட்டு இருக்கப்ப யாரோ பேசுகிற மாதிரி கேட்குது. திரும்பி பார்த்தா ஒரு பூதம் மாதிரி ஒருத்தவங்க இருக்காங்க. இவ்வளோ குடுகுடுன்னு ஓடி போய் ஒளிஞ்சுக்கிறா. பட் அவர் விடுற மாதிரியே தெரியல. நீ என்னோட ரிங்கை தான் வியர் பண்ணியிருக்க அப்படி சொல்லி சொல்கிறப்ப நீங்களே எடுத்துக்கோங்க அப்படி சொல்லி கொடுக்குறா. என்னால் முடியாது அப்படி சொல்லி சொல்லவும் ஹீரோயினாலையும் எடுக்க முடியல. சரி கத்தியை வச்சு கையை கட் பண்ணிடலாம் அப்படி சொல்லி நினைக்கிறப்ப அதை கட்டும் பண்ண முடியல. அந்த கோவத்தில் ஹீரோயின் பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சதும் அங்கே இருக்க பனியெல்லாம் உடஞ்சி விழ ஆரம்பிக்குது. இங்க இருந்தா உயிர் போயிடும் அப்படிங்கிற பயத்தில் அந்த மோதிரத்தோட சக்தியை வச்சு வெளியே வந்துடுறா. இப்போதான் அந்த பூதம் வந்து சொல்லுது, இது உன்னை வந்து ஓனராக தேர்ந்தெடுச்சிருது, இனி வேற ஒரு ஓனர் இதுக்கு வர்ற வரைக்கும் உன்னை விட்டு போகாது அப்படி சொல்லி சொல்லிடுறாங்க. அதனால ஹீரோயினுக்கு என்ன பண்றது தெரியாம தூங்கிடுறா.